நவம்பர் 1 ஆம் தேதி நிகழ்வுகள். உலக சைவ தினம். உலக இறந்தோர் தினம். தேசிய எழுத்தாளர் தினம். தமிழ்நாடு தினம். 1969ஆம் ஆண்டு இந்த மாநிலம் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது. கர்நாடகா, கேரளா, ஹரியானா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேச மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட தினம். புதுச்சேரி விடுதலை தினம், பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து. புரட்சி நினைவு தினம், அல்சீரியா. சுதந்திர தினம், அமெரிக்க கன்னித்தீவுகள். தமிழக அரசியல்வாதி மோகன் குமாரமங்கலம் பிறந்த தினம் 1916. இந்திய நடிகையும் முன்னாள் உலக அழகியுமான ஐசுவர்யா ராய் பிறந்த தினம் 1973. இந்திய துடுப்பாளர் வி. வி. எஸ். லட்சுமணன் பிறந்த தினம் 1974. தென்னிந்திய நடிகை மஞ்சு வாரியர் பிறந்த தினம் 1978. தமிழ் திரைப்பட நடிகர், பாடகர் தியாகராஜ பாகவதர் நினைவு தினம் 1959.